उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतोमुखम्।
Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். அடியன் ஸ்ரீராகவன் ராமானுஜதாசன். இந்த சிங்கப்பிரான் பெருமை நம்ம நரசிம்ம அவதாரம் பற்றி பார்த்தோம், டீட்டெயிலாக பார்த்தோம். இதில் இந்த அவதார வைபவம் நடந்து முடிஞ்சது, நம்மளும் அதெல்லாம் அனுபவித்தோம். இப்போது செய்யுள் வடிவில் சில பாடல்கள் இந்த பெருமான் மேலே எப்படி பாட முடியும் சின்ன எளிய தமிழ் கவிதை வடிவில் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அகரவரிசை அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அது மாதிரி அரியென்னும் அருந்தெய்வம் அதுவன்றி அயலொன்றை அறியாத அப்பிள்ளை அழைத்தானே அவன் வாழ அரிமாவாய் அவன் தந்தை அகம் கீண்டான் அவன் தன்மை அறிவார்க்கு அவனே அரண். அப்படித்தான் அந்த பிரகலாதனை காப்பாற்றிருக்கார் இல்லையா, அரணாக இருந்து. ஆனானே ஆனிரைகள் ஆண்ட ஒரு ஆயனென, ஆனானே ஆதவனின் ஆற்றலுக்கும் ஆதி என, ஆனானே ஆமையொடு ஆத்திரங்கொள் ஆளறியாய், ஆனானே ஆத்திகரின் ஆள். ஆனிரைகள் ஆண்ட ஒரு ஆயன் கிருஷ்ண பரமாத்மா, ஆதவனின் ஆற்றலுக்கும் ஆதி, உலகத்துக்கே முழு முதலான கடவுள். ஆமையோடு ஆத்திரங்கொள் ஆளரி, கூர்மாவதாரம் நரசிம்மாவதாரம். ஆனானே ஆத்திகரின் ஆள். ஆள் என்றால் ஆலமரம். அந்த ஆத்திக சமாஜம், ஆத்திக மக்கள், அந்த ஆன்மீகத்தில் இருக்கும் ஆஸ்திகர்களுக்கு அனைவருக்கும் இவன் ஆலமரம் போன்றவன். ஆனானே ஆத்திகரின் ஆள். இரணியனின் இரும்பொத்த இழிநெஞ்சில் இடி என்று இறங்கி அதை இரு கையால் இரு கூறாய் இகண்டானை இரவு பகல் இதயத்தில் இருத்துபவர் இக வாழ்வில் இன்னலுக்கு இல்லை இடம். எல்லா வார்த்தையுமே பார்த்தீங்கன்னா ஈ அப்படிங்கிற அக்ஷரத்தில் ஆரம்பிக்கும். இரணியனின் இரும்பொத்த இழிநெஞ்சில் இடி என்று, இடி போல இரணியனின் மார்பில் இறங்கி இறங்கி அதை இரு கையால் இரு கூறாய் இகண்டவனை இரவு பகல் இதயத்தில் இருத்துபவர், பிரகலாதன் போல் இரவு பகல் இதயத்தில் இருத்துபவர் இக வாழ்வில், இக வாழ்வில் மட்டுமல்ல பரவாழ்விலும் கூட, இக வாழ்வில் இன்னலுக்கு இல்லை இடம். அடுத்தது, உண்டோ தூண் பிளந்த தேவனிலும் உயர் தேவு, உண்டோ ஊன் இடந்த உத்தமனிலும் மேன்மை, உண்டோ வைகாசி சுவாதியிலும் உயர்வு என்றும் உண்டோ சிங்கனுக்கோர் ஒப்பு. ஒப்பில்லாத சிங்கம் இந்த நரசிங்கம். தூண் பிளந்த தேவன் எல்லாரையும் விட உயர்ந்தவன், ஊன் இடந்த உத்தமன் எல்லோரிலும் மேன்மையானவன், உயர்வர உயர்நலம் உடையவன். வைகாசி சுவாதி, இந்த நரசிம்ம அவதாரம் நிகழ்ந்த காலம் வைகாசி மாதம் சுவாதி நட்சத்திரம், இந்த மாலை நேரம் பிரதோஷ காலத்தில் அதனுக்கும் ஒப்பான அதனுக்கும் உயர்வான ஒரு பொருள் கிடையாது, ஒரு காலம் கிடையாது.
அடுத்தது, கிடந்ததோ நுரைமிகும் பாற்கடல், பின்னால் கடந்ததோ வரையிலா நீர்க்கடல், முன்னம் இழந்ததோ அவுணனின் சீழ்குடல், பேச்சில் அடங்குமோ அவன் புகழ்தான். கிடந்ததோ நுரைமிகும் பாற்கடல், பின்னால் கடந்ததோ வரையிலா நீர்க்கடல், முன்னம் இடந்ததோ அவுணனின் சீழ்குடல், பேச்சில் அடங்குமோ அவன் புகழ்தான். கிடந்ததோ நுரைமிகும் பாற்கடல், பரவாசுதேவன் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமான். பின்னால் கடந்ததோ வரையிலா நீர்க்கடல், கடலை கடந்தவன் ராமன், கடலை கடந்து ராவணனை ஜெயித்தவன். அவுணனின் சீழ்குடல் இடந்தவன் நரசிங்கன், பேச்சில் அடங்குமோ அவன் புகழ்தான். மாதவம் செய்யவே அறிந்திலேன், பஞ்சமா பாதகம் செய்யவும் தயங்கிலேன், நல்லதோர் போதனை கேட்கவும் முயன்றிலேன், சிங்கவேல் நாதனே என்னை ஆட்கொள். நம்ம எப்போவுமே இதைத்தான் பெருமாளிடம் வேண்டணும். மாதவம் செய்யவே அறிந்திலேன், தவம் செய்யலாம் எனக்கு தெரியாது. பஞ்சமா பாதகம் செய்யவும் தயங்கிலேன், தெரிஞ்சோ தெரியாமலோ மற்றவர்களுக்கு பாதகம் இழைக்கவும் தயங்க மாட்டேன். நல்லதோர் போதனை கேட்கவும் முயன்றேன், எவ்வளவோ விஷயங்களில் டிஸ்ட்ராக்ட் ஆயின்னு இருக்கு, முயற்சி செய்ய முடியவில்லை. சிங்கவேல் நாதனே என்னை ஆட்கொள், உன்னுடைய அருளன்றி உன்னை அடைய என்னால் இயலாது. அதனால் சிங்கவேல் நாதனே என்னை ஆட்கொள். திருத்தேகம் தீம்பிழம்பாய் தின்தோள்கள் தினவெடுக்க, உருக்காலை விழி இரண்டும் உக்கிரமாய் தகிக்க, அரக்கன் தன் ஆவி அவிர்பாகமென பருகியவன் கருத்துள்ளே கலந்தபின் கவலை நமக்கில்லையே. திருத்தேகம் தீம்பிழம்பாய் தின்தோள்கள் தினவெடுக்க, அந்த உருவம் உருக்காலை விழி இரண்டும் உக்கிரமாய் தகிக்க, ஒரு இரும்பு உருக்காலை எவ்வளவு வெப்பமாக இருக்குமோ அது மாதிரியான ஒரு கண்களுடைய இந்த உருவம். அரக்கன் தன் ஆவி அவிர்பாகம் என, யாகத்தில் இடப்படும் அவிர்பாகம் போல் அந்த அரக்கனுடைய ஆவியை குடித்தவனே அவன் நம் கருத்துள்ளே கலந்த பின் கவலை நமக்கில்லையே. மெய்யென்று உன் பாதம் பற்றிய பின்னால் அற்ப பொய்யர் பின் செல்கேன், பிறை சூடும் அரணோடு பிரமனும் தொழும் சிங்க பிரானே நீயுந்தன் கரம் நீட்டுவாய் என்றே காத்து கிடப்பேனே. லக்ஷ்மி நரசிம்ம கராவலம்ப ஸ்தோத்திரத்தோட ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம் இதில். மெய்யென்று உன் பாதம் பற்றிய பின்னால், நீதான் மெய்யென்று உன் பாதம் சரணடைந்து விட்டேன். அற்ப பொய்யர் பின் செல்லேன், நான் தான் கடவுள், நான் தான் அப்படி, நான் தான் இப்படின்னு சொல்கிற பொய் பேசும் அந்த பதர்கள் பின்னால் போக மாட்டேன். பிறை சூடும் அரணோடு சிவனாரும் பிரமனும் தொழும் சிங்கப்பிரானே நீயுந்தன் கரம் நீட்டுவாய் என்றே காத்து கிடந்தேனே. சம்சார சாகரத்திலிருந்து எங்களை மீட்டெடுத்து பிறவியில்லா இடம் எங்களுக்கு அளிக்கும் பிரானே நீ வருவாய், உன் கரம் நீட்டுவாய் என்றே காத்து கிடப்பேனே. கொள்வதும் நினைவே நித்தம் உள்ளுவதுணையே என்று பள்ளியில் ஓதி வந்த பிள்ளையை காக்க அன்று புள்ளையும் துறந்து வந்தாய் தெள்ளிய சிங்கத்தேவே.
பள்ளியில் ஓதி வந்த பிள்ளை வாயில் ஓர் ஆயிர நாமம் அப்படின்னு ஆழ்வார் பாடல்களை அதனுடைய இன்ஸ்பிரேஷனில் நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, கொள்வதும் நினைவே நித்தம் உள்ளுவதுணையே என்று இருந்த அந்த பாலகன், அந்த பிரகலாதன் புல்லையும் துறந்து வந்தாய். அவனை காக்க புல்லை, அதாவது புல் என்றால் பட்சி, கருடன், அவனையும் துறந்து வந்தாய். தெள்ளிய சிங்கத்தேவே, திருவல்லிக்கேணியில் இருக்கிற அந்த தெள்ளிய சிங்கனே, நீ வந்து என்னை காப்பாற்று. பொற்பாதங்கள் தம்மில் பொருந்தாத மனத்தோடு நிற்காதே திருந்தேனே, நிமலா நீ உட்புக்கு அமர்ந்திட்ட பின்னாலே அழுக்கோடு சேர்த்து எந்தன் அகந்தையும் அழிந்ததுவே அகோபில மலைத்தேவே. உன்னுடைய பொற்பாதங்களில் என்னுடைய கவனம் இருக்கணும். மனம் புத்தி ரெண்டுமே, மனம் மதி ரெண்டுமே உன்னுடைய பாதங்களில் இருக்கணும். ஆனால் இருக்கலை, இருக்க மாட்டேங்கிறது. ஆனால் நீ வந்த பின்னாலே, என் மனத்துக்குள் நீ வந்த பின்னாலே என் அகந்தையோடு என் பிற அழுக்குகளும் அழிந்ததுவே அகோபில மலைத்தேவே அப்படின்னு நம்ம அவனை வேண்டுறோம். சொல்லால் உனை தொழுத பிள்ளையை காத்திட கல்லுக்குள் காத்திருந்த கருணையே, நின் நாமம் கல்லாத மனத்தோடு கள்ளமும் குடிகொண்டு கொள்ளுக்கு வாய் திறக்கும் குதிரை என்று இருந்தேனே. கொள்ளு, அதாவது ஒரு குதிரைக்கு கொள்ளு கொண்டு போனால் அது வாய் திறக்கும். அது மாதிரி எத்தனையோ விஷயங்களில் என்னுடைய மனம் ஈடுபட்டது. ஆனால் சொல்லால் உனை தொழுத அந்த பிள்ளையை காத்திட கல்லுக்குள் காத்திருந்த கருணையே, தூணுக்குள் நீ ஒளிஞ்சிருந்த, தூணுக்குள் காத்திருந்த, எப்போ அந்த நிமிடம் வரும், எப்போ அந்த பிரகலாதன் இங்கே தான் சொல்லுவான், எப்போ அந்த திறனின் உடைப்பான் அப்படின்னு பக்தனுக்காக அந்த கல்லுக்குள் தூணுக்குள் காத்திருந்த கருணையே, உன் நாமம் கற்று அது தெளியும் வரை கொள்ளுக்கு வாய்த்திருக்கும் குதிரை போல் நான் இருந்தேனே. பனிவரையாய் விழியொன்றால் பாலகனுக்கு அருள் செய்து, எரிமலையாய் இன்னொன்றால் இரணியனுக்கு அனல் தந்து, கருவறையாய் கற்றூணை செய்தானை ஆளறியாய் அரியுருவாய் வந்தானை அனவரதம் தொழுவேனே. பனிவரையாய் விழியொன்றால் தபன இந்து அக்னி நயனக அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த இந்து நயனம், சந்திரன் இருக்கக்கூடிய அந்த குளிர்ச்சி தரக்கூடிய அந்த விழிகள், பனிவரையாய் விழியொன்றால் பாலகனுக்கு அருள் தந்து, பிரகலாதனுக்கு அருள் புரிந்து, எரிமலையாய் இன்னொன்றால் இரணியனுக்கு அனல் தந்து, கருவறையாய் கற்றூணை செய்தானே. நரசிம்மனுக்கு கருவறை எது? ராமனுக்கு கருவறை கோசலையின் வயிறு, தேவகியின் வயிறு கிருஷ்ணனுக்கு கருவறை. அதேபோல் நரசிம்மனுக்கு கருவறை எது என்றால் அந்த தூண். கருவறையாய் கற்றூணை செய்தானை ஆளறியாய் அரியுருவாய் வந்தானை அனவரதம் தொழுவேனே.
அண்ட பகிரண்டமெல்லாம் அலறி அரற்றிடவே ஆறாச்சினத்தோடு ஓர் அரிய நரசிங்கமென்றே அன்பனுக்கு அருளவே அக்கணம் ஆங்கே நின்ற ஆளரி நின் அருள்பாதம் போற்றி போற்றி. அண்ட பகிரண்டமெல்லாம் அலறி அரற்றிடவே ஆறாச்சினத்தோடு அரிய நரசிங்கமென்றே அன்பனுக்கு அருளவே அக்கணம் ஆங்கே நின்ற, அந்த இடத்தில் அந்த கணத்தில் அக்கணம் ஆங்கே நின்ற ஆளரி நின் அருள்பாதம் போற்றி போற்றி.